வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை சேர்ந்த தன்யா அப்படின்னு ஒரு பெண்மணி IIMல படிச்சுட்டு இருந்தவங்க ஒரு ரிசர்ச் சம்பந்தமாக சைனா போயிருக்காங்க. போனவங்க சீனாவை பற்றி அவர்கள் பார்த்த விஷயங்கள் இது எல்லாத்தையும் linkedinல போட்டிருக்காங்க. படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது குறித்த செய்திகள் என்னங்கிறது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
இந்த தான்யான்ற பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, IIMல படிக்கிறாங்க. அந்த IIMல ரிசர்ச் ஒன்று சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வேரபிள் டெக்னாலஜிஸ்னால் இப்போ நம்ம உடலில் அணிந்து கொள்ளக்கூடிய மாதிரி உள்ள டெக்னாலஜிஸ் அப்படிங்கிறத, அதாவது ப்ளூடூத்லேருந்து இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ்லாம் வருதுல்ல, இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கலெக்டிவாக ஒரு ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக சைனா போவோம், சைனாவில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க. இவங்க சைனாவுக்கு போனது வந்து ஷாங்காய் போன்ற, ஹாங்காங் ஷாங்காய் போன்ற பெரிய நகரம்லாம் இல்லை, ஷான்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நகரமாக. அவங்க சின்ன நகரம்னு சொல்கிறது வந்து, அதாவது நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் எந்த உதாரணத்தை சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க சொல்கிறது வந்து டெல்லி, மும்பை, கல்கத்தா போன்ற பெரிய நகரங்களில் அதுக்கும் அடுத்த டயர் 2, டயர் 3ன்னு சொல்லக்கூடிய சிட்டி அப்படின்ற, அவங்க டயர் 3ன்னு தான் சொல்கிறாங்க சைனாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, சைனாக்காரங்க வேணா இதை டயர் 3 சிட்டின்னு சொல்கிறாங்க, இது ஆக்சுவலாக பார்த்தா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டயர் 1 சிட்டியை விட ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்றாங்க. எப்படி அவங்க வந்து இது சின்ன நகரங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு போய் பார்த்தா அது வந்து பாம்பே டெல்லியை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அந்த சிட்டி அப்படின்றாங்க. அந்த நகரத்தில் ஓடக்கூடிய வண்டிகளில் சுமார் 80% மேலான வண்டிகள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே மேட் இன் சைனா. சரியா? பக்காவான மாலை தாண்டி பெரிய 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 சாலைகள், அந்த சாலைகள்லையும் நடந்து செல்பவர்களுக்கு தனி லேனு, சைக்கிளில் போகிறவங்களுக்கு தனி லேனு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் போகிறவங்களுக்கு தனி லேனு, மற்ற ஃபியூவல் வெஹிக்கிளில் போகிறவங்களுக்கு தனி லேன், இப்படி தனித்தனியாக லேன்கள் பிரிக்கப்பட்டு சாலையின் இரு மருங்கிலும் மரங்கள். அவங்க எழுதியிருக்க வரியை தான் எழுதியிருக்கிறாங்க. அந்த மரங்களெல்லாம் பார்த்தா அங்கேயே படுத்து தூங்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையான மரங்களோட ஷேட்ஸோட இருக்குது. சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாங்க, leave alone garbage, I can't even find scrap அப்படின்றாங்க. குப்பையெல்லாம் விடுங்க, இந்த ஸ்கிராப் மெட்டீரியல் மாதிரி உடஞ்சி போனது அது இதுன்னு நம்ம இந்த ரோட்டில் தூக்கி போட்டுடுறோம்ல. நீங்கள் சாலைகளில் பார்த்துருப்பீங்க, சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும். வீட்டில் இருக்க பெட்டை கொண்டாந்து அப்படியே குப்பை தொட்டி மேலே போட்டு போயிருப்பாங்க. அதை வேற எங்கேயோ தான் போடுறது அப்படின்னா அந்த குப்பை வண்டி வர்ற நேரத்தில் அவங்கள்ட்ட சொன்னால் கூட அவங்க கையில் எடுத்து போய் கொடுத்தா அவங்க எடுத்து போய் கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ண போகிறாங்க. இவங்க கொண்டாந்து குப்பை தொட்டி மேலேயே போட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. கண்ட களியதையும் கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. அதான் அந்த லேடி சொல்கிறாங்க, குப்பையெல்லாம் விட்டுருங்க, இந்த ஸ்கிராப்னு சொல்கிறோம்ல, உடஞ்சி போனது அந்த மாதிரி பொருட்களை கூட பார்க்க முடியல எங்கேயும். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னா அப்படி ஒரு சூப்பரான வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. மால்ஸ் வந்து கட்டாயமாக குழந்தைகள் விளையாடுவதற்கான தனி ஏரியா வச்சிருக்காங்க. அந்த ஏரியால எல்லா வயதுல உள்ள குழந்தைகளுக்கும் விளையாடுவதற்கு ஏற்றாற் போல பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு மால் கட்டணும் அப்படின்னு சொன்னா அந்த மாலுக்கு அப்ரூவல் கொடுக்கறதே முதல்ல சில்ட்ரன் பிளே ஏரியா எவ்வளோ இருக்கு, அதுக்கு மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃப் எவ்வளோ போட போற, அதுல என்ன ஃபெசிலிட்டிலாம் கொடுக்க போற, இதெல்லாம் கிளியரா டிஃபைன் பண்ணாதான் அந்த பில்டிங் அப்ரூவல் பிளானே வந்து கையில வாங்குவாங்களாம், இல்லைன்னா வாங்க மாட்டாங்களாம். அதுவே ஆச்சரியமா இருந்தது. அதுதான் சொல்றாங்க, I cannot see any screen presence in the mall அப்படின்றாங்க. அந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருக்க இடத்துல எந்த குழந்தையும் ஸ்மார்ட் போனா அதெல்லாம் வச்சுக்கிட்டு எதுவும் நோண்டிட்டுலாம் இல்லை, எல்லா பிள்ளைங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த டஃப்னு சொல்றாங்கல்ல, இந்த கலர் கலராக களிமண் மாதிரி வருமே, அது முதற்கொண்டு எல்லா வகையான விளையாட்டு பொருட்களும் இருக்கு. அந்த பிள்ளைங்க பிஸியா விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. கல்வி, சுகாதாரம் எல்லாம் டாப் கிளாஸ்ல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இன்டர்நெட் ஸ்பீடெல்லாம் பார்த்தா நாம வந்து அவங்க ஒன்று தற்காலத்துல வாழ்ற மாதிரி தெரியல. நாம வந்து சொல்லிட்டு இருக்கோம், Bangalore we are living in the future, we are not in the present, it's a tech city அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே அவங்க தான் ஃபியூச்சர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம வந்து ஃபியூச்சர்ல எல்லாம் வாழலை அப்படின்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து முக்கியமாக அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுங்கு, எல்லாருமே சரியாக ஒரு கியூல போறது, ஒரு இடத்துல வந்து முதல்ல வந்தவங்க முன்னாடி போறது, ரெண்டாவது வந்தவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வழி விட்டு ரெண்டாவது இடத்துல போய் நின்னுக்கிறது, இந்த ஒழுங்கு வந்து சீனா முழுவதும் என்னால் பார்க்க முடிகிறது அப்படின்றாங்க. அதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஊரில் இந்த சாதி தான் காரணம். நான் வசந்த சாதி, நீ அதுக்கடுத்த சாதி, நீ என்னோட கீழ் சாதி, நீ என்னோட கீழ் சாதின்னு ஒவ்வொருத்தனும் யாரையோ ஒருத்தனை கீழ் சாதி கீழ் சாதின்னு சொல்லிட்டே இருக்கிறான். அவன் எவனுமே சொல்றதில்லை எனக்கு மேலே ஒரு சாதி இருக்குதுடா அப்படின்னு எவனுமே சொல்றது கிடையாது. நான் அவனை விட கீழான சாதின்னு நம்ம சொல்றதே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கேட்கறது. இந்த ஒரு கோயிலுக்கே போனால் கூட பாருங்க, காசு கொடுத்துட்டு சைடில் உள்ளே போக முடியுமான்னு பார்ப்பாங்க. ஒரு தியேட்டருக்கு போனால் ஏறி குதிச்சு உள்ளே போகிறது, பஸ் வந்தால் அடிச்சு பிடிச்சி ஏறுறது. நம்மக்கிட்ட அந்த ஒழுங்குன்றதே இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணமே வந்து என்ன, எனக்கு ஒரு ப்ரைடு இருக்குது, அந்த ப்ரைடை வந்து மற்றவங்களாம் ஒத்துக்கணும், நான் மட்டும் மற்றவங்களோட ஸ்பெஷலு அப்படின்ற ஒரு மடத்தனமான ஒரு சிந்தனையின் காரணமாக தான் நமக்கு வந்து இந்த ஒழுங்கு வர்றதில்லை. அப்போது சைனா வந்து அந்த சாலைகளையும் அவங்க சொல்றது அப்படி சொல்றாங்க, எல்லாமே காங்கிரீட் சாலைகள். காங்கிரீட் சாலைகள் மட்டும் இல்லை, அந்த சாலைகளில் இப்போ இந்த இன்டர்நெட் கேபிள்ல இருந்து நம்ம ஊரில் பாருங்க அடிக்கடி தோண்டிடுறாங்கல்ல, அதெல்லாம் தோண்ட வேண்டிய வேலையே கிடையாதான். அதுக்கு ஏற்ற மாதிரி க்ளீனாக ஓப்பனிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்களாம். எந்த இடத்துல ரிப்பேர்னாலும் அங்கே போய் ஒரு இடத்துல அதுக்கு நியரஸ்ட் ஸ்பாட்டில் ஓப்பன் பண்ணி உள்ளே இருந்து இழுத்து பார்த்து சரி பண்ணிட்டு போகிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, இந்த மால்ஸ் அண்ட் தியேட்டர்ஸ், சினிமா தியேட்டர்ஸ்லாம் வந்து நாம் இந்தியாவில் அப்படி ஒரு சினிமா தியேட்டரே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு தியேட்டரு, எல்லாம் ஒரு லைவ்லியான அட்மாஸ்பியரு, அந்த சவுண்ட் சிஸ்டம்ஸ்ல இருந்து அந்த தியேட்டரோட கம்ஃபர்ட்ல இருந்து அப்படி ஒரு தியேட்டர் இந்தியாவிலே இல்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ கடைசியாக அவங்க முடிக்கும் போது எப்படி முடிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் நம்ம ஊருக்கு வருமா அப்படின்னு கேட்டால் எப்போ வரும்னே தெரியல. அப்படி வந்தாலும் அது வருவதற்குள் அவங்க இன்னும் ரொம்ப தூரம் போயிடுவாங்க. அப்போ இன்னொன்று மென்ஷன் பண்றாங்க, ஒரு சின்ன சிட்டி சின்ன சிட்டின்னு இவங்க சொல்றாங்களே, இந்த சின்ன சிட்டிலே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னா, அதாவது இதை வந்து அவங்க மாடல் சிட்டின்னு சொல்லலை, இப்படி ஒரு நகரத்தை உருவாக்கி இது போலவே எல்லா நகரங்கள்லையும் நாம வசதி வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் கிடையாது. It is a random small town அப்படின்றாங்க. சும்மா ஏதோ ஒரு சின்ன நகரம் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு நான் போய் பார்க்கணும்னு அங்கே கேட்டப்போ பக்கத்தில் வேணா இந்த ஊருக்கு போங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் நான் இங்கே வந்தேன். வந்தப்போ அவங்களாம் சின்ன டவுன் சின்ன டவுன்றாங்க, எனக்கு அது சின்ன டவுனாகவே தெரில. அப்போ பெரிய டவுன் எப்படி இருக்கும், பெரிய சிட்டிஸ் எப்படி இருக்கும்? முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க, சைனால டிராஃபிக் ஜாமே கிடையாதுன்றாங்க. I can't understand. ஏன்னா அமெரிக்காவில் கூட டிராஃபிக் ஜாம் இருக்கு. அமெரிக்கா தொழில்நுட்பத்தில் சைனாவுக்கு சமமாக முன்னேறிய ஒரு நகரம். அப்போ இல்லை, சைனா தான் அமெரிக்காவுக்கு கேட்சப் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு தான் உலக அரங்கில் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது அமெரிக்காலே டிராஃபிக் ஜாம் இருக்கும்போது சைனால டிராஃபிக் ஜாம் இல்லை அப்படின்னு இவங்க சொல்றத பொதுவாக என்னால் எடுத்துக்க முடியல. மேபி அந்த சின்ன டவுன்ல டிராஃபிக் ஜாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் அந்த சீனா தனது தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் ஒழுக்கம், அதுதான் முக்கியம். தனிநபர் ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்மகிட்ட சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சுன்றது தான் பிரச்சனை. அந்த தனிநபர் ஒழுக்கத்தில், தனிநபர் ஒழுக்கம்னு இவங்க எங்கே போயிடுவாங்கன்னா கல்யாண மேட்டருக்கு போயிடுவாங்க. தனிநபர் ஒழுக்கம்னா என்னன்னு தெரியுமா? அது தெரியாத லூசுக தான் இந்த சூர்ஜித் கொலையெல்லாம் பாராட்டி பேசுறது. அப்படி பாராட்டி பேசுகிறவன் பூராமே இன்னொரு பொட்டன்ஷியல் கொலைகாரங்க. பொட்டன்ஷியல் டெரரிஸ்ட் is a டெரரிஸ்ட்னு சொல்கிற மாதிரி இவெல்லாம் ஒரு பொட்டன்ஷியல் கொலகாரம், உண்மையான கொலகாரம் தான். இவெல்லாம் டைம் கிடைச்சா கொண்டுருவாங்க. அப்போ தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு நான் சொல்றது என்னன்னா, சாலையில் துப்புறதுல இருந்து சாலையில் ஒண்ணு கடிக்கிறதுல இருந்து எல்லாமே தனிநபர் ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது தான். கண்ட இடத்துல கண்ட குப்பையை போடுறது, கண்ட இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அது யாரோ ஒருத்தர் பணிபுரியும் இடம், சரியா? அங்கே போய் யூரின் அடிப்பியா? நாளைக்கு உன் ஆஃபீஸில் உன் ஆஃபீஸ் சேர் பின்னாடி வந்து ஒருத்தர் நின்று ஒன்று கடிச்சானா ஒத்துப்பியா நீ? அப்போ அந்த குப்பை எடுப்பு க்ளீன் பண்ணுறது அது அவங்க வேலை. அப்போ அவங்களோட ஒர்க் பிளேஸில் போய் யூரினேட் பண்ணுறது எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு செயல். யூரின் வந்தால் டாய்லெட் தேடி போ, டாய்லெட்டில் போய் போகிறது தான் யூரின். இல்லைன்னா ஆடு மாடுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அப்போ சைனா போன்ற முன்னேற்றங்கள்லாம் இங்கே வரணும்னா முதல் தேவை வந்து தனிநபர் ஒழுக்கம். அந்த தனிநபர் ஒழுக்கம் எப்போ வருதுன்னு தெரியல. ஒவ்வொருவரும் மாற வேண்டும், நான் உட்பட மாற வேண்டியதுதான் வச்சுங்களேன். அதுக்காக நான் வந்து 100% ஒழுங்கானவன்லாம் நான் சொல்ல வரல. எல்லோரும் மாறணும், மாறுவோம். விரைவில் ஒரு சமத்துவமான இந்தியாவை காண்போம். மற்றவர்கள் இது போல வேற ஒரு நாட்டிலேருந்து வந்து இந்தியான்னு ஒரு நாட்டுக்கு போயிருந்தா எப்போ எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நாமளும் வளரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.